மேட்டூர் அனல் மின் நிலைய வளாகத்தில் 5வது நாளாக தொடரும் ஒப்பந்த தொழிலாளர்களின் உள்ளிருப்பு போராட்டம் ஏன் என விளக்குகிறார் செய்தியாளர் காமேஸ்வரன். காமேஸ்வரன், வணக்கம். அவர்களுடைய பிரதான கோரிக்கை தான் என தற்போது வரை எத்தனை கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது? தொடர் போராட்டம் குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் காமேஸ்வரன்.
மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் அலகு 1, அலகு 2 என்று இரண்டு பிரிவுகள் செயல்பட்டு வருகிறது. இதில் முதல் அலகில் 840 மெகாவாட் திறன் கொண்ட அனல் மின் நிலையமாகும். இரண்டாவது அலகு 600 மெகாவாட் திறன் கொண்ட இரண்டாவது அலகாகும். இதில் இரண்டு அலகுகளும் மொத்தமாக சேர்ந்து நிரந்தர மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் 4000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் 40க்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் உள்ளனர். இதில் 2000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களது கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாடு முழுவதும் கடந்த 28ஆம் தேதி தங்களது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் போராட்டம் கைவிடப்பட்ட நிலையில் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் தொடர்ந்து 5வது நாளாக உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் 200க்கும் மேற்பட்ட ஆண்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தொழிலாளர்களும் 100க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் 5வது நாளாக போராடி வரும் நிலையில் இவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பல்வேறு அனல் மின் நிலைய நிர்வாகமும் வருவாய்த்துறையினரும் சேர்ந்து பல்வேறு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அனைத்து பேச்சுவார்த்தையுமே தோல்வியில் முடிந்தது. இவரது பிரதான கோரிக்கை என்னவென்றால் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதில் மிக முக்கிய காரணம் அவர் தெரிவிப்பது என்னவென்றால், அவர்கள் பணியின் போது விபத்தில் இறந்தாலோ அல்லது ஏதேனும் ஏற்பட்டாலோ இவர்கள் குடும்பத்திற்கு எந்த விதமான பணபலனும் பணிபலனும் தருவதில்லை. பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் இவர்களுக்கு குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பணி வழங்கப்படும், மேலும் இவர்களுக்கு அரசின் சார்பாக நஷ்டீடு வழங்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் முதல் நாளான 28ஆம் தேதி அவர்கள் ஒப்பந்ததாரர்கள் மின்கம்பத்தின் மீது ஏறி நூதன முறையில் போராட்டம் செய்தனர். அவர்களது வருவாய் துணையினர் மற்றும் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கீழே இறக்கினர். இந்த நிலையில் இன்று மதியம் காவல்துறை தங்களுக்கு கெடு விதித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் அவர்கள் தாங்கள் பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். அனல் நிலைய வளாகத்தில் சுற்றிலும் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வழக்கமாக நிரந்தர பணியாளர்கள் பணிக்கு சென்று வருகின்றனர். ஒப்பந்த தொழிலாளர்கள் மட்டும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி காமேஸ்வரன்.